I'm from CBI. இந்த மாதிரி கெத்தான மாசான சீன்லாம் நீங்கள் சினிமாவில் பார்த்துருப்பீங்க. என்னைக்காவது ஒரு நாள் நம்ம இந்த மாதிரி ஒர்க் பண்ணோம் அப்படின்ற ஆசை கட்டாயமாக ஒரு சிலருக்கு இருந்திருக்கும். அந்த ஆசை நிறைவேற போது அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி தான் உங்களை தேடி வந்திருக்கு. இன்னைக்கு 15ஆம் தேதி, 17ஆம் தேதி லாஸ்ட் டேட்டு. இந்த 2 நாளுக்குள்ள நீங்கள் இதுக்கான அப்ளிகேஷனை ஃபில் பண்ணீங்கன்னாக்கா கட்டாயமாக உளவுத்துறையில் உங்களுக்கான ஜாப் உங்களுக்கு காத்துட்ருக்கு. இதுக்கு டிகிரி இல்லைன்னா 10th, இது ரெண்டுத்துல எது முடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, அந்த குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கான கேட்டகிரி உங்களுக்கு தனியாக ஒதுக்கப்படும். நம்ம எப்படி அப்ளை பண்ணணும், எந்த வெப்சைட்டுக்குள்ளே போகணும் அப்படின்றத வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இது the minister of home affairs, அதாவது MHA இப்படின்ற ஒரு வெப்சைட்டுக்குள்ளே தான் நீங்கள் இதுக்கு போய் அப்ளை பண்ணணும். 3717 வேக்கன்சி உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இந்த வேக்கன்சி எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கனாக்கா ஜூலை மாதமே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஆகஸ்ட் 17க்கு வரைக்கும் லாஸ்ட் டேட் இருக்குது. தயவு செய்து மறக்காம நான் சொல்ற வெப்சைட்டுக்குள்ள போயிட்டு நீங்க அப்ளை பண்ணுங்க. www.mha.gov.in இந்த வெப்சைட்டுக்குள்ள நீங்க போனீங்கன்னாக்கா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு டிஸ்பிளேல வருது இந்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான். 3717 வேகன்சி உங்களுக்காக உளவுத்துறையில காத்துருக்கு. செம்ம மாசான கெத்தான ஜாப். எலிஜிபிலிட்டி இருக்கவங்க மறக்காம கட்டாயமா இதை அப்ளை பண்ணுங்க. நீங்க எனி டிகிரி முடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, 10th standard முடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு பேருக்குமே இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. உளவுத்துறை நீங்க எதிர்பார்த்த ஒரு கெத்தான மாசான ஜாப் அப்படின்றதால நீங்க மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா இளைஞரும், அதாவது 18 வயசுல இருந்து 35 வயசு வரைக்கும் நீங்க அப்ளை பண்ணலாம். இதுக்கு நீங்க பெருசா ஒன்றும் செலவு பண்ண போறது இல்லை. 450 ரூபா மட்டும்தான் நீங்க செலவு பண்ண போறீங்க. 450 ரூபா ஃபீஸ் கட்ட போறீங்க. எக்ஸாம் ஃபீஸும் இதுல வந்து 100 ரூபா மட்டும் பிடிச்சிட்டு எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு ரீஃபண்ட் 450 ரூபா வந்துடும்.
ரூபா கட்ட போகிறீங்க.
அதனால நீங்க இதுக்கு செய்ய போற ஒரு செலவுன்னு பாத்தீங்கன்னா வெறும் 100 ரூபா தான். 450 ரூபா உங்களுக்கு ரீஃபண்ட் வந்துட போது. இதை விட என்ன வேணும்? உங்க மாசான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிடாதீங்க. மறுபடியும் சொல்றேன், 17 ஆகஸ்ட் 2025 தான் இதுக்கான லாஸ்ட் டேட்டு. www.mha.gov.in இந்த வெப்சைட்டுக்குள்ள போனீங்கன்னாக்கா இந்த ஜாப் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கு PDF உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் இல்லாமல் ஜாப் அப்ளை பண்ணுறதுக்கான கைடன்ஸும் உங்களுக்கு அதுலேயே கிடைச்சிரும். நீங்கள் வீட்டில் இருந்தும் அப்ளை பண்ணலாம், இல்லைனா டிடிபி சென்டர்லும் போய் அப்ளை பண்ணலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஸ்டேட்டஸில் வைங்க, உங்கள் ஃபேஸ்புக்கில் போடுங்க, உங்கள் கூகுள் அக்கௌண்ட்டில் எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள்.